மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் தமிழக வெற்றிக் கழக வடக்கு மாவட்டம் சார்பில் நலத்திட்ட உதவிகள். மதுரை கருப்பாயூரணியை அடுத்த ஓடைப்பட்டியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜயின் எண்பதாவது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் மாநில தலைவர் புஸ்ஸி ஆனந்த் ஆலோசனைப்படி மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் விஜய் அன்பன் கல்லானை தலைமையில் பொதுமக்களுக்கு விருந்து, மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக், நோட்டுப் புத்தகங்கள், பென்சில், பேனா வழங்கப்பட்டது. மேலும் பொதுமக்களுக்கு அதனைத் தொடர்ந்து அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இரண்டு வயது குழந்தைக்கு தங்க மோதிரம் வழங்கப்பட்டது. விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு தொடர்ந்து ஜூன் இருபத்தி இரண்டு முதல் நூற்று ஒன்பது நபர்களுக்கு ஒரு வருடத்திற்கு விலை இல்லா விருந்து மற்றும் தினந்தோறும் காலையோ அல்லது மதியமோ ஞாயிறை தவிர்த்து ஒருவேளை உணவு வழங்கப்படும். இந்நிகழ்ச்சியில் தளபதி பிரியன் நடராஜ், விஷால், ரமேஷ், தினேஷ், தீபக், ஜெயின் அலாவுதீன், ஈஸ்வரன், கண்ணன், மணி, பாபு, வடிவேல், வினோத், நாகராஜ், பொன்னுச்சாமி, செல்வம், செளரி மற்றும் கழகத் தோழர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
இந்திய பொதுச் செயலாளர் தளபதியார் நம்பிக்கை அவர்களின் பொற்கரங்களால் திறந்து வைக்கப்பட்ட தளபதி விலையில்லா விருந்தகம் இன்று முதல் அவரது முதல் துவங்கப்படுகிறது. இதில் தினமும் நமது பகுதி மக்களுக்கு நூறு நூத்தி ஒன்பது நபர்களுக்கு உணவு வழங்கப்படும் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். தினந்தோறும் நமது பகுதி மக்கள் வேலைக்கு செல்றவங்க, காலைல டிஃபன் சாப்பிடணும், இல்ல மதியம் சாப்பிடுறவங்க இங்க வந்து சாப்பிடலாம். டெய்லி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவு. டெய்லி நூத்தி ஒன்பது நபர்களுக்கு இங்கு காலை உணவு அல்லது மதிய உணவு அது தங்களது விருப்பத்திற்கு ஏற்ப பதினோரு மணிக்கு வழங்கப்படும். ஸோ நமது பகுதி மக்கள் அனைவரும் இதில் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இங்கே வருகை தந்த உங்க எல்லாருக்குமே முதல்ல நன்றி. நமது பகுதி குழந்தைங்க முக்கியமா கல்விதான், அதுக்காக தான் முக்கியமா தளபதி விஜய் அண்ணன் எப்பவுமே கல்விக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாரு. அதே வழியை பயன்படுத்தி தான் நம்மளும். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நம்ம ஏரியால இவ்வளவு குழந்தைங்க படிக்கிறாங்க, அது நல்ல நல்ல மார்க்லாம் எடுக்கிறாங்க. இதை விட நீங்க எல்லாருமே நல்ல மார்க் எடுக்கணும். அதே மாதிரி நமது பகுதியில ஏற்கனவே போன வருஷம் ஒரு பாண்டியராஜன் அந்த அவங்களோட பொண்ணு வந்து தளபதியை பார்த்தாங்க. இங்க அவரு இந்திரா அக்கா, அவங்க சோபனா, அவங்க எல்லாம் வந்து தளபதி விஜய் அண்ணன் கையால பரிசு வாங்கினாங்க. நல்ல மார்க், அதாவது டுவெல்த்ல ஃபர்ஸ்ட் மார்க் செகண்ட் மார்க் எடுத்தது இன்னொரு பொண்ணு நம்ம பகுதியில மயிலங்குடிக்கார பொண்ணு. இயக்கமாக இருந்தது. இன்று தமிழக வெற்றி கழக தலைவராக இருந்து அதே தளபதி அவர்கள் தமிழ்நாடு எங்கும் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளை சந்தித்து அவரது பொற்கரங்களால் பரிசு வழங்க உள்ளார். அதிலும் நமது பகுதியிலே நல்லபடியாக படித்து சிங்க பெண்களாக அப்பர் ஸ்கூல்ல படித்து நமது பகுதியில் முதல் மதிப்பெண்கள் பெற்ற செல்வி சஞ்சனா அவர்களும் திரு திரு காட்ராஜ் அவர்களின் புதல்வி தர்ஷினி தானே தர்ஷினி அவர்களும் இந்த வாரம் தளபதியை சந்திக்கும் வாய்ப்பை பெறுகிறார்கள். அவர்கள் சென்னைக்கு போய் தளபதியோட கையால அவங்க பிரைஸ் வாங்குவாங்க. இதை ஏன் உங்களுக்கு இப்ப சொல்றேன்னா, நம்ம பகுதியில் உள்ள குழந்தைகள் எல்லாருமே முதல்ல நல்லபடியா படிக்கணும். படிப்பு தான் முக்கியம். படிப்பு சம்பந்தமா நீங்க எந்த உதவினாலும் நமது தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜயண்ணனோட தம்பிகளாகிய எங்களை நீங்க தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து கல்வி சம்பந்தப்பட்ட, விளையாட்டு சம்பந்தப்பட்ட அனைத்து உதவிகளும் செய்யப்படும். நீங்க எல்லாம் நீங்க வந்து அப்புறம் சாப்பாடு வாங்கிக்கலாம். நீங்க எல்லாமே அங்க நில்லுங்க. அண்ணன்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.